காவேரி ஒரே குழப்பத்திலே இருக்காங்க. எப்படி நம்ம விஜய் கிட்ட வந்து சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து ரொம்ப பதட்டத்திலே இருக்காங்க. உடனே அவங்க குழந்தைகிட்டே வந்து பேசிக்கிறாங்க. க்யூட்டாக இருந்துச்சு. நீ எப்படி என் வயிற்றுக்குள்ள வந்தேனே தெரியல, அவங்க அப்பா கிட்ட மட்டும் சொன்னேன்னு வச்சுக்கோயேன் பயங்கர சந்தோஷத்தில் இருப்பாரு, தலையில தூக்கி வச்சுன்னு கொண்டாடுவாரு. ஆனால் இவங்கள்ட்டலாம் நம்ம எப்படி சொல்றதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காவேரி வந்து அவங்க குழந்தை கூட வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த சைடு வந்துட்டு விஜய் வந்துட்டு குழப்பத்தில் இருக்காங்க. எதுக்காக காவேரி நம்ம கிட்ட வந்துட்டு பேசணும்னு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாமியை விட்டு அனுப்புறாங்க. நான் இப்பவே காவேரி கிட்ட பேசி ஆகணும், நீங்கள் தான் வந்துட்டு அவளை வர சொல்லணும், காரில் உட்காந்துருக்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த மாமியும் வந்துட்டு அவங்க அம்மா வந்து ஒரு மாதிரி முறைக்கிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி வந்து விஜய் உனக்காக காரில் வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வந்துட்டு விஜய் எப்படியோ சொல்லிடலாம் விஜய் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து முடிவு பண்ணிடுறாங்க. ஸோ இனிப்பே வரப்போகிற எபிசோட், அதாவது நெக்ஸ்ட் வீக் தான் வந்துட்டு காவேரி வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லுவாங்க. இல்லைன்னா 2 டேஸ்லேயே வந்து தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு தருணத்துக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். விஜய் வந்து எப்படி ஒரு ரியாக்ஷன் கொடுக்க போறாரு, அவங்க அம்மாலாம் எப்படி ஏற்றுக்க போறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்க எல்லாம் யாரை வெயிட் பண்றீங்க விஜயோட ரியாக்ஷனுக்காக அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு லைக் பண்ணுங்க. பாய் பாய். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த வெண்ணிலா விஷயம் வந்துட்டு ரொம்ப குடைச்சலாக இருந்துட்டு இருக்கு. வெண்ணிலா என்ன முடிவு பண்ண போறாங்க அப்படின்றதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவங்க அம்மா வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ வந்து காவேரி பிரெக்னென்ட்டாக இருக்கிறதுனால மேபி என்ன எப்படி ஒத்துக்க போறாங்க அப்படின்றதையும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது, அடுத்த கட்டமாக வந்து இந்த சீரியல் இதை எப்படி கொண்டு போவாங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.